அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி. நீண்ட இடைவெளிக்கு பிறகு, பல மாதங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் நமது நாகபுரத்துலேயும் தேனி மாவட்டத்திலையும் ஒரு நல்ல மழை நாகபுரத்தில் பதிவாயிருக்கு. செடிகள்லாம் ஆனந்த தாண்டவம் போல் ஆனந்த மகிழ்ச்சியில் இருக்காங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். இத்தனை நாள் ஏக்கம், கனவு, அவங்களோட கவலை, வருத்தம், கஷ்டம், இந்த வெயில் தாங்க முடியாத கொடுமை அத்தனையிலிருந்து இன்றுதான் வருண பகவான் வருண பகவானோட அருளால் இன்னைக்கு மும்மாரி மழை போல இன்று மழை பொழிது உள்ளது. நாகபுரம் குளிர்ச்சிபுரமாக கொடைக்கானல் ஊட்டிக்கு சமமாக நிலை இருக்கிறது. ரொம்ப குளிர்ச்சி ஏற்பட்டு விட்டது இப்பொழுதே. இந்த ரெண்டு மூணு நாளாகவே மழை வரவே வரே வரேன்னு ஏமாற்றிக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு வந்துருச்சு, வந்துட்டே அப்படின்னு வந்து இன்னைக்கு வந்து சீதா மரம், முள் சீதா இதுக்கு பேர். இதெல்லாம் வந்து நிறைய தண்ணி தேவைப்படும் போல். அதனால் இன்னைக்கு வந்து நான் ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. நல்லா நீர் ஓடை கிளம்பிருச்சு. மாங்காயெல்லாம் மழையில் தவம் இருக்குது. நல்ல மழை உறவுகளே. இந்த மழையே ஒரு பத்து நாளைக்கு தாங்கும்ன்றது மாதிரி இன்னும் இது மழையே ஒரு மாதத்துக்கு தாங்கும். அந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு பேஞ்சிருக்கு. இந்த செடியெல்லாம் மதியானம் வாடிருச்சு. இவ்வளவு என்னால் தாக்க முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது அப்படின்னு வந்து வாட்டம் கொடுத்துருச்சு. அந்த வாட்டத்தை அம்மா இன்று போக்கி விட்டார்கள். பாருங்கள், நம்ம நாகபுரம் ரொம்ப அமைதியாக அப்படியே சிலு சிலு சிலுன்னு காத்தோட்டத்தோடு இருக்குது. அரச மரம் ஒவ்வொன்றாக அருமையாக தழைஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த மரமும் அடுத்து இலையுதிர் காலம் முடிஞ்சு தழைஞ்சிக்கிட்டு இருக்கு. நாகவனம் இந்த பக்கமும் நாகவனம் உருவாயிருச்சு. வாத்துக தான் அப்படியே மலையில் மகிழ்ச்சியாக தண்ணியை பார்த்த சந்தோஷத்தில் நீச்சல் அடிக்குதுங்க. குளிங்க குளிங்க, நல்லா குளிங்க. நம்ம ஏற்கனவே ஸ்விம்மிங் பூல் கட்டியிருக்கோம், இருந்தாலும் இயற்கையின் ஸ்விம்மிங் பூலை குளிக்கிறாங்க அவங்க.